நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டும் சரி, மல்டிபிள் லீகல் ப்ரொவிஷன்ஸும் சரி, denying medical treatment is a punishable அஃபென்ஸ்னே சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்காக நீங்கள் போகும்போது அது அவங்க மறுக்கப்படுது அப்படின்னா அது வந்து தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் அந்த பொண்ணுக்கு வந்து தலையில் இன்ஜூரி ஆயிருக்கு. ஸோ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் சென்டரில் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க. பட் ஸ்கேன் எடுக்கிற அந்த அதிகாரி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான மீட்டிங் இருக்குது, நான் ஃபோன் கால் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ என்னால் இப்போ ஸ்கேன் எடுக்க முடியாது, நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி உங்கள் அப்பா வந்து எவ்வளவோ அழுதும் இந்த மாதிரி கொஞ்சம் எமர்ஜென்சியாக இருக்குது, இப்போ பாப்பா அடிபட்டுருக்கு, ஸ்கூல் குழந்தை வேறு யூனிஃபார்மில் இருக்காங்க, தயவு செஞ்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுங்கன்னு சொல்லி எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணியும் இல்லை எனக்கு மீட்டிங் தான் முக்கியம், உங்களால் ப முடிஞ்சதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அலட்சியமாக பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இவங்களோட லீகல் ரைட்ஸ் என்னென்னலாம் வயலேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். First, right to life article twenty one of Indian constitution படி பொதுமக்களாகிய நமக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய அடிப்படை உரிமைகள். அந்த அடிப்படை உரிமைகள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸே இங்கே மீறப்பட்டிருக்கு. ரெண்டாவது, Premchand Katara versus Union of India அப்படின்ற இந்த கேஸ்னால சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ first of all emergency medical care அப்படின்னு வந்தும்போது பேஷண்ட்டுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் எந்த ஒரு எமர்ஜென்சி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் நெக்லெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Medical Council of India guidelines படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டாக்டர்ஸும் சரி மெடிக்கல் ஸ்டாஃபும் சரி பேஷண்ட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னும், பேஷண்ட்டுக்கு தவிர அதுக்கப்புறம் தான் உங்களோட பர்சனல் ஒர்க்கோ உங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கோ உங்களோட ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான எந்த ஒர்க்கும் நீங்கள் பார்க்கணும். ஸோ பேஷண்ட் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன இந்த எல்லா டேர்ம்ஸையுமே இந்த ஸ்கேன் எடுக்கிற அதிகாரி மீறி இருக்கிறார். ஸோ இவ்வளோ ரைட்ஸ் வந்து அவங்களுக்கு வயலேட் பண்ணியிருக்கப்படுது. ஸோ இதே மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கும் நடந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இவர் பண்ண மாதிரியே அந்த சுச்சுவேஷன் வந்து ஒரு வீடியோ ரெக்கார்டு ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து ஒன் not eight ஆம்புலன்ஸ்க்கோ இல்லைனா ஒன் not four health ஹெல்ப்லைனுக்கோ இல்லைனா ஒன் ஒன் டூ போலீஸ்க்கோ நீங்கள் வந்து இந்த சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலோ அங்கே இருக்கிற சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட இதை பற்றின கம்ப்ளைண்ட்டை அவங்ககிட்ட எடுத்து வைங்க. ஸோ எங்கேயுமே எடுக்கல அப்படின்னா இதை எப்படி லீகல் கம்ப்ளைண்ட்டாக ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னா, கன்சியூமர் கோர்ட்டில் இதை பற்றி நீங்கள் உங்கள்கிட்ட உங்கள் மேலே கேஸ் போடலாம். அது மட்டும் இல்லாமல் ஹியூமன் ரைட்ஸ்லையும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். ஸோ கன்சியூமர் கோர்ட்டில் ஏன் இங்கே போகணுதுன்னா பொருள் வாங்கி எதுவும் சேதமாக்கலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆக்சுவலி நம்ம வீடியோவில் நிறைய டைம் சொன்ன மாதிரி doctor is not a god, doctor is a service provider and patient is a service receiver. So அங்கே டிஃபெக்ட் நடந்திருக்கு, ஒரு நெக்லிஜென்ஸ் நடந்திருக்கு அப்படின்னா அதுவும் கன்சியூமர் கோர்ட்டில் அப்ளை ஆகும். அது மட்டும் இல்லாமல் கன்சியூமர் கோர்ட்டில் எப்படி ஈஸியாக ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் எப்படி ஈஸியாக ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்ற பல தகவல்களை நம்ம யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் like and share and subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்.